கேப்டன் விஜயகாந்த் மறைந்த உடனே கேப்டன் விஜயகாந்த் இறுதி சடங்கை முடித்து விட்டு எல்லோரும் வீட்டுக்கு போங்க, சாப்பிட்டு போங்க, பத்திரமா போங்கன்னு அந்த அம்மா கேப்டன் மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. அதை எதுக்குடா மீடியாக்காரங்க தேவையில்லாம இது பண்ணி கொண்டு வரீங்கன்னு தெரியல. நூறு விஷயம் என்னன்னா, இன்னுமாடா அந்த குடும்பத்தை நீங்க திட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு எல்லோரும் கேட்குறாங்க. சில விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க ஐயா. ஒரு 10-15 ஆண்டுகளாக கேப்டன் விஜயகாந்த் கூட அவர் உடம்பு முடியாம ஒரு 10 ஆண்டுகளாக இருக்கிறாரு. அவர் கூடயே பயணித்து அவரை குழந்தை மாதிரியே வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டு அவர் மைத்துனனும் அவருக்கு உதவி செய்து அவரும் உடம்பு முடியாம இப்போ மீட்டு வெளியே வந்தாலும் அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் நினைச்சிருந்தா இப்போ இந்த அரசியலே வேண்டாம், எதற்கு மக்களுக்கு செய்தின்னு சொன்னு அன்னைக்கு அமுக்கி போட்டுருந்தா இவங்க லட்சக்கணக்கில் இருக்கலாம். அரசியல் வந்து சம்பாதிக்கணும்னு அவங்களுக்கு கிடையாது. இப்போ பாருங்க, கேப்டன் டிவில இருந்து எல்லாம் முடங்கி தான் இருக்குது. அவருக்கு வந்து எந்த ஒரு இது இல்லாததும் அவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் செய்த தான தர்மங்கள் எவ்வளவு தெரியுமா? இப்போ அவங்க நினைச்சிருந்தா அரசியல் வராமே அவங்க விஜயகாந்த எந்த ஒரு உதவியும் செய்யாம இருந்திருக்கலாம். 1991ல இருந்து அவர் செய்த உதவிகளை கேப்டனுடன் கூட வந்துகிட்டே இருக்கிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மாவை போய் இன்னுமாடா தப்பா பேசுறீங்க? ஏன்டா உங்க வீட்டுல உங்க மனைவி உங்க பொண்டாட்டி ஒரு 10 ரூபா எடுத்து கொடுத்தா அந்த நாய்க்கு ஏன் கொடுக்குறேன்னு இருக்க காலகட்டத்துல இப்படி தர்மம் தானம் பண்ணி அந்த பையங்களை பாருங்க. அந்த பையங்களை ஏதோ பேசுறீங்களே, அவங்க பையங்களை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுமா? தெரிஞ்சா மீல்ஸ் போடுங்க, தேவையில்லாத வதந்திகளை பேசாதீங்க. கேப்டனோட பையங்க எவ்வளவு தங்கமான மனுஷங்க தெரியுமா? இது வரைக்கும் அவர் பேரை எங்கேயும் பயன்படுத்தினது கிடையாது. இப்போ அவர் உடம்பு முடியாத காலகட்டத்தில் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா கூட பண்ணாம விட்டுட்டாங்க. அவர் இருக்கும் முறை பண்ணணும் அப்படின்னு ஏன்னா பண்ணிருக்கலாம். தன்னோட அப்பாவுக்கு முடியலையே, அந்த அப்பாவை நம்ம நல்லா பார்த்துக்கிடணும்னு ஒரு காரணத்தாலே அவங்க ரெண்டு பேருமே ஒரு
30 வயசை கடந்து இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க, தன் தந்தையை பார்த்துக்கிடணுமே அப்படின்னு. அப்படிலாம் இருந்து அவங்களை எவ்வளவோ இழந்து இருந்தாலும் எதற்காக திரும்ப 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 பேசுறீங்க? அவங்க பொறுத்த வரைக்கும் கேப்டன் இறந்த பிறகு அந்த விஷயத்தை அவங்க தான் கையாண்டு எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். இந்த மாதிரி அவங்க குடும்பத்தை அவங்க பசங்களையும் எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் நோண்டி நோண்டி நொங்கு எடுக்கிறீங்கன்னு தெரியல. கேப்டனை இப்படியே பேசி பேசி தான் அவர் இப்படி இருக்கிறார் அப்படி இருக்கிறார் சொல்லி சொல்லி தான் அவர் மனவேதனை ஆக்கிட்டீங்க. திரும்பியும் திரும்பியும் போய் அதை கொண்டு மூக்க நுழைக்கிறீங்களா? அவங்க நினைச்சிருந்தா ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இவங்களுக்கு யாருக்கும் எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் இறப்பதற்கு 2 நாளுக்கு முன்னே போண்டாமணி அவர்களுக்கு 1 லட்ச ரூபா நன்கொடையாக கொடுத்தாரு. எதுக்கு கொடுக்கணும்? ஏன் கொடுக்காம இருந்திருக்கலாமே? கேப்டன் அப்படி இருந்தாலும் அந்த அம்மா தான் கொடுத்து விட்டாங்க. இப்படியெல்லாம் எவ்வளவோ தான தர்மம் செய்து செய்து இருக்க ஒரு மனிதனை போய் இப்படி தேவையில்லாம அந்த குடும்பத்தை பற்றி பேசுறீங்களே. இனிமே கேப்டன் குடும்பத்தை பற்றி அந்த அளவுக்கு பேசுனீங்க வன்மையாக கண்டிக்கிறோம். தேவையில்லாமல் பேசுனீங்கன்னா இப்போ யூடியூப்ல ஒருத்தர் பேசினாரே, அவருக்கு தர்மடி கொடுக்குறாங்க கேப்டனோட தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் எல்லாருமே. அந்த மாதிரி இனி யாரும் அவங்க குடும்பத்தை பேசாதாங்க. பேசுனா கேஸ் தொடருவோம், இனிமேல் வக்கீலை வச்சு வாதாடுவோம். நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் மேலே கேஸை போட்டு உள்ளதான் தள்ளுவோம். அந்த மாதிரி நிறைய பேர் இப்போ இருக்கிறாங்க. தேவையில்லாமல் பேசாதாங்க. அவங்க இறந்து அவங்களோட ஆத்மா இன்னும் சாந்தி அடையவில்லை. அதுக்குள்ள ஒரு 10-15 நாளில் தேவையில்லாத வதந்திகளை பரப்பாதீர்கள். தாழ்மையுடன் கேட்டு.